ஹலோ நண்பர்களே, குவைத் பாலைவன பண்ணையில் ஒரு வெளிநாட்டவர் தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுருக்காரு. அவர் யார், அவருடைய உடல் தற்பொழுது எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தினுடைய மன்னரை கூட விட்டு வைக்கல, பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டு எடுத்தே ஆகணும்னு சொல்லி அவங்களுக்கும் எடுக்கப்பட்டிருக்கு. அது சம்மந்தமான அப்டேட்டு, நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் நிறைய வெளிநாட்டவர்கள் விசா இல்லைன்னா ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு வெளிநாட்டவர் ரொம்பவே தைரியமாக என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு ஹோட்டலில் ரூம் புக் பண்ணி தங்கியிருக்காரு. அந்த ஹோட்டல் நிர்வாகமும் இதை கவனிக்காமல் அந்த நபர் முப்பத்தைந்து நாட்கள் அந்த ஹோட்டலில் வந்து தங்கியிருக்காருங்க. அவர்கிட்ட வந்து இந்த பணம் கொடுங்க, அதாவது ரூம் ரெண்டை கொடுங்க, அந்த சாப்பாடு பில்லை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போதெல்லாம் தாரேன் தாரேன்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாட்கள் இருந்துட்டு டிமிக்கி கொடுத்துட்டு வெளியேறியிருக்காரு. தற்பொழுது குவைத்தினுடைய போலீஸ்க்கு இந்த சம்பவம் தெரிஞ்சு அந்த ஹோட்டல் நிர்வாகத்திடையுமே வந்து தற்பொழுது விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு விசா இல்லாத நபருக்கு ஹோட்டலில் அனுமதி கொடுத்தீங்க தங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. தற்பொழுது அந்த நபரும் வந்து கைது செய்யப்படுவதற்கான தேடுதல் வேட்டையில் வந்து நடத்தப்பட்டிருக்காரு. அடுத்த செய்தி, குவைத்தில் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் அப்படிங்கிறது குவைத்திகள் எல்லாருக்குமே வந்து கண் கட்டாயம் எடுக்கணும். இந்த மாதம் லாஸ்ட்டு தான் டைமிங் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் குவைத்தினுடைய மன்னருக்கும் கூட விதிவிலக்கு கிடையாது அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக தெரிவித்து நேற்று அவருக்கான அந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாத்தையுமே வந்து எடுத்திருக்காங்க. அவருக்கு மட்டும் இல்லை, குவைத்தினுடைய பிரதமர், அதே போல் முக்கியமான உயர் பதவிகள், உயர் நிலையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இது கட்டாயம் எடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி நேற்று உள்துறை அமைச்சகம் வந்து உள்துறை அமைச்சரோடு சேர்ந்து இந்த பணியை வந்து மேற்கொண்டிருக்காங்க. அதனுடைய காட்சிகள் வெளியாகி தற்பொழுது குவைத்தினுடைய நீதி, குவைத்தினுடைய சட்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே சமம் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் வெளிநாட்டவர் ஒருவர் குவைத்தினுடைய பாலைவனம் பண்ணையில் தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுருக்காரு. என்ன காரணம் அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியலைனாலும் தற்கொலை அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. தற்கொலையில் நின்று, அதாவது தூக்கி போட்டு தற்கொலை செய்து கொண்ட அந்த நபரினுடைய உடலை பார்த்துட்டு உடனே உள்துறை அமைச்சகத்திற்கு அந்த கஃபீல் வந்து ஃபோன் அடித்து இந்த மாதிரி சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்திற்கு விரைந்த உள்துறை அமைச்சக போலீஸ் அதிகாரிகள் அந்த உடலை மீட்டு தற்பொழுது ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட், அதாவது உடற்கூராய்வுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இது உண்மையிலேயே தற்கொலை தானா இல்லையா அப்படிங்கிறது விரைவிலேயே தெரியப்படும். ஆனால் கேஸ் வந்து தற்கொலை அப்படின்னு சொல்லி தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.